வணக்கம் நண்பர்களே, இந்த பதிவில் அரசு வேலை சம்மந்தப்பட்ட எந்த விதமான ஒரு எக்ஸாமும் எழுதாமல் அரசு வேலை பெற்ற ஒரு ஜாதகத்தை பற்றி பார்க்க போகிறோம். அதாவது என்னுடைய டேட்டா பர்த் வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஒன்று ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வந்து பர்த் டைம் அப்படிங்கிறது இங்கே வேண்டாம், நாங்கள் ஷேர் பண்ணலை. ஸோ இவங்களுடைய ஜாதகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா குரு பகவானும் சனி பகவானும் வந்து பார்த்தீங்கன்னா பரிவர்த்தனை அப்படிங்கிற அமைப்பில் இருந்தது. அதாவது குரு பகவான் வந்து பார்த்தீங்கன்னா மகரத்தில் இருப்பார். ஸோ நீசமாகி இருக்கிறார். ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா மீனத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு சனி பகவான் இருந்தார். ஸோ இந்த குரு சனி பரிவர்த்தனை அப்படிங்கிற அமைப்பில் இருந்தது. ஸோ பரிவர்த்தனை அப்படிங்கிற அமைப்பில் இருந்ததுனால வந்து பார்த்தீங்கன்னா இவர் வந்து அரசு சம்மந்தப்பட்ட எந்த விதமான முயற்சியும் செய்யாத பட்சத்தில், இவங்களுக்கு சொல்லப்பட்ட ஒரு பலன், அரசு சம்மந்தப்பட்ட எந்த விதமான முயற்சியும் செய்யாத பட்சத்தில் இவருக்கு அரசு வேலை அப்படிங்கிறது அமையும். ஆனால் அப்படி அமையும் பொழுது ஏதேனும் ஒரு பெரிய காயத்தை கொடுத்து அல்லது ஒரு அசம்பாவிதம்னு சொல்லலாம், அந்த மாதிரி ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொடுத்து தான் அந்த விஷயத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டது ஒரு டூ இயர்ஸுக்கு முன்னாடி. கடந்த வருடம் இவங்களுடைய அப்பா இறந்துட்டாங்க. அப்பா இறந்ததுக்கு அப்புறமா அப்பா வந்து பார்த்த அரசு வேலை சம்பந்தப்பட்ட துறையிலேயே வந்து பார்த்திங்கன்னா இது கடந்த வருடம் செப்டம்பர் மாதத்திற்கு பிறகு, அதாவது ராகு கேது பெயர்ச்சிக்கு பின்பு இவருக்கு அரசு வேலை சம்பந்தப்பட்ட ஒரு அமைப்பு அப்படிங்கிறது ஆக்டிவேட் ஆகி இப்போ அவர் அரசு வேலையில் இருக்கிறார்.